இன்றைய இறைவார்த்தை.
உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கின்றார். அவர் மாவீரர், மீட்பு அளிப்பவர். உன் பொருட்டு அவர் மகிழ்ந்து களி கூறுவார். தம் அன்பினால் உனக்கு புத்துயிர் அளிப்பார். உன்னை குறித்து மகிழ்ந்து ஆடிப் பாடுவார். இறைவாக்கினர் செப்பனியா புத்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது இறை திருவசனம். உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கின்றார். அவர் மாவீரர், மீட்பு அளிப்பவர். உன் பொருட்டு அவர் மகிழ்ந்து களி கூறுவார். தம் அன்பினால் உனக்கு புத்துயிர் அளிப்பார். உன்னை குறித்து மகிழ்ந்து ஆடிப் பாடுவார். இறைவாக்கினர் செப்பனியா புத்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது இறை திருவசனம்.